Coding Decoding அதை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நானூற்றி எழுபத்தி ஒன்பது என்பது ஃப்ரூட் is sweet அப்படின்னு ஒரு கோடு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம டீகோட் பண்ணோம். இரநூத்தி நாற்பத்தெட்டு என்பது வெரி ஸ்வீட் வாய்ஸ் என்றும், அறநூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிறது ஈட் ஃப்ரூட் டெய்லி என்றும் குறியிடப்பட்டால் இஸ் என்பதற்குரிய குறியீடு என்ன அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. ஸோ இஸ்ஸோட குறியீடு என்ன அப்படிங்கிறது இதுலேருந்து டீகோட் பண்ணோம். எப்படி அப்படின்னா, இதில் எது காமனாக, இப்போ வந்து மூணு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து எது காமனாக இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் ஸ்வீட்டு ஸ்வீட் காமனாக இருக்குது, தேர்ட் அதில் இல்லை. ஸோ ஸ்வீட்டுங்கிற நான் இப்போ ஃபஸ்ட்டில் இருக்கிற நம்பர்ஸ்க்கும் செகண்டில் இருக்கிற நம்பருக்கும் காமனாக இருக்கிறது ஃபோர். ஸோ அப்போ ஸ்வீட்டுனா நம்ம ஃபோருன்னு வச்சுப்போம். ஸ்வீட்னா ஃபோரு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈட் ஃப்ரூட் டெய்லி. அப்போ ஃப்ரூட்டும் ஃப்ரூட்டும் காமனாக இருக்குது. செகண்ட் சென்டென்ஸில் ஃப்ரூட் இல்லை, அப்போது ஃப்ரூட்டும் ஃப்ரூட்டும் காமனாக இருக்குது. இப்போ ஃப்ரூட்டில் ஃபோர் செவன் நைன் கொடுத்துருக்காங்க நம்பர். இங்கே பார்த்தீங்கன்னா six six hundred and thirty seven கொடுத்துருக்காங்க. அப்போ செவன் காமனாக இருக்குது. அப்போது ஃப்ரூட்னா செவன். அப்போது இங்கே இஸ்ஸுங்கிறது என்னது? ஃப்ரூட். ஃப்ரூட்டுங்கிறது அப்போ செவன். Is நமக்கு தெரியல, அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். ஸ்வீட்டுங்கிறது ஃபோர். அப்போது இஸ் என்னவா இருக்கும்? இஸ் வந்து ஆல்ரெடி அங்கே நைன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஃப்ரூட்டு ஸ்வீட் அப்படின்னா ஃப்ரூட்டுங்கிறது செவன் அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம், செவனை சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். ஸ்வீட்டுங்கிறது ஃபோரை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். மித்தம் உள்ள நம்பர் என்னது? மீதம் உள்ள நம்பர் அப்போ நைன். அப்போது இஸ்ஸுங்கிறது என்னது? அப்போ நைனை வந்து சொல்லுது. So answer is nine.